மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஏறாவூர் பிரதேசத்தில் கடந்த இரண்டு வாரங்களாக இன நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையிலான சம்பவங்கள் இடம்பெற்றன குறிப்பாக மட்டக்களப்பு களவங்கணி பிரதேசத்தை சேர்ந்த உயர்தரத்தில் கல்வி பயிலும் தமிழ் மாணவியொருவரை இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த மூன்று ஆசிரியர்கள் கட்டாய மதமாற்றம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது இந்த சம்பவத்தை கண்டித்து களவங்கணி பிரதேசத்தை சேர்ந்த தமிழ் மக்களினால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது இதனையடுத்து மதமாற்றம் உள்ளிட்ட சில முரண்பாடுகளை கூறி தமிழ் இளைஞர்களினால் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த இளைஞர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது இவ்வாறான சம்பவங்கள் தொடர்வதால் களவங்க ி மற்றும் ஏராவூர் பிரதேசங்களில் இன கலவரங்கள் ஏற்படலாம் என்ற நிலைமை இரண்டு வாரங்களாக உருவாகியிருந்தன இதனை கருத்தில் கொண்டு மட்டக்களப்பு ஏறாவூர் பிரதேசத்தில் ஏராவூர் முஸ்லிம் சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் சர்வமத தலைவர்களுடன் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது இந்த மாவட்டத்தில் மாவட்டத்தின் அரசியல் இழக்க செய்வதற்கும் அரசியல் பதவிகளை வலுவிழக்க செய்வதற்கும் முஸ்லிம் என்ற இன வன்முறையை இந்த நாட்டின் ஒரு கலாச்சாரமாக இருக்கின்ற வங்குரோத்து அரசியல்வாதிகளை பயன்படுத்துகின்ற ஒரு கோழைத்தனமான ஒரு செயலாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம் எந்த சமயத்தவர்களும் ஏனைய சமயத்தவர்களை கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது ஒருத்தர் குரானை பற்றி படிப்பதோ அல்லது பைபிளை படிப்பதோ அது அறிவு அர்பினால இன்னொரு சமயத்தை சேர்ந்த இந்த மார்க்க வழிகளையோ அவைகளை எதிர்பது எந்த விதத்திலுமே தப்பில்லை ஆனால் ஒரு மதம் மாறுவதாக இருந்தால் அவர்களாக விரும்பி செல்ல வேண்டுமே தவிர யாரும் வற்புறுத்தி என்று சொன்னால் நாங்கள் ஒருவரை வற்புறுத்தி ஒரு சமயத்துக்கு எழுத்துவோமாக இருந்தால் நாளைக்கு அவர் இன்னொரு சமயத்துக்கு மாற மாட்டார் என்று வன்முறைகளை தவிர்த்து சரியான முறையில் விசாரணைகளை மேற்கொண்டு பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றும் கூறப்பட்டது பிரச்சனை வரும்பொழுது அதை நாங்கள் கவனமாக ஆராய்ந்து அற்புடைய முடிவெடுத்து வன்முறைக்கு செல்லாமல் சமாதான தீர்த்து வைக்க வைக்கத்தான் நாங்கள் உயரவர்கள்